Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் விஜய் போல தெலுங்கு திரையுலகில் பிரபலமான நடிகராக இருக்கவங்க தான் நடிகர் நாகார்ஜுனா. இவருடைய மூத்த மகனும் நடிகருமான நாக சைத்தன்யா நடிகர் சமந்தாவை 4 வருடங்கள் காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை நீண்ட நாள் நீடிக்கலை. சில கருத்து வேறுபாடு காரணமாக 2 பேரும் விவாகரத்து பெற்று பிரிந்துட்டு தற்போது தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனிடையே நாக சைத்தன்யா துளிபாலாவை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்துக்க போறாங்க. இதனால சமந்தா ரசிகர்கள் சமூக வலைத்தளத்தில் பொங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நாகார்ஜுனுக்காக சமந்தா செய்த உதவி தொடர்பில் சமூக வலைத்தளத்துல பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. அதாவது தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி தொகுப்பாளரான நாகார்ஜுனா வீட்டில் நாகார்ஜுனாவுக்கு ஷூட்டிங் காரணமாக ஒரு சில நாட்கள் தொகுத்து வழங்க முடியலையாம். இதனையடுத்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு சமந்தா பிக் பாஸ் 4 தொகுத்து வழங்கினாங்க. இந்த வீடியோவை பகிர்ந்து சமந்தா ரசிகர்கள் சமந்தாவுக்கு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க, அந்த சமயத்துல சமந்தா படங்களை பிஸியா இருந்தா கூட குடும்பத்துக்காக இதை செய்தாங்க. நாகார்ஜுனா குடும்பத்துல சமந்தா ஒற்றுமையா இருந்தது இதுல இருந்தே தெளிவாகுது. இடையில என்ன பிரச்சனை நடந்ததோ தெரியல அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துட்டு வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.